வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். டிவிஎஸ் கம்பெனியின் எக்ஸல் ஹண்ட்ரட் பைக்கை நீங்கள் வந்து உங்கள்ட்ட வந்து முழுமையான பணம் செலுத்தி எடுக்க இயலாதவர்கள் வந்து லீஸ் மூலம் எடுக்கலாம். லீஸ் மூலம் எடுக்கணும்னு சொன்னால் எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா உங்கள்ட்ட பணம் இருக்குமா இருந்தால் இதை வந்து நாங்கள் தவணை முறையில் கட்டுற அளவுக்கு வந்து எடுக்கக்கூடிய இந்த ச சலுகையை வந்து இவர்கள் வந்து செஞ்சு தரணும்.
எழுபது. ம்
பைக்கை நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இந்த பைக் எடுத்து கொடுக்குறேன்னா டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்ட வேண்டி வரும்?
இந்த பைக்கு வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரும்.
பைக் இது ஆண்களுக்கான ரைடர் பைக், டிவிஎஸ் கம்பெனியின் இந்த பைக்கை நீங்கள் டவுன் இப்போ உங்களுடைய முழுமையான பணம் கட்டி பெற்றுக்கொள்ள முடியலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து லீஸ் லீஸ் தவணையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
எடுக்க முடியாது.
மாதாந்த தவணையில் வந்து பெற்றுக்கொள்றதுக்கான சலுகை வந்து இவியல் செய்யணும். முக்கியமாக வந்து எவ்வளவு இது நாங்கள் இந்த பைக்கை இப்போ பெற்றுக்கொள்ளணும்னா டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும்ன்றதை அன்றைக்கு எடுத்து தெரிஞ்சுக்கொள்வோம்.
இதுக்கு டவுன் பேமெண்ட் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி இருநூறுவா தான் முதல் காசு கட்டணும். மற்றது
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடக்கத்திலேயே வந்து ஒரு புத்தம் புதிய மோட்டார் பைக், அதுவும் வந்து முக்கியமாக டிவிஎஸ் கம்பெனியில் ஒரு மோட்டார் பைக் எடுத்தீங்கன்னா இவ்வளோ கிஃப்ட்டுமே வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இலவசம்ன்றதை விட உங்களுக்கு வந்து கிஃப்டாக தராங்க. இந்த எங்கே இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். அனைவருக்கும் வந்து புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். ஏன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு விடை கொடுத்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வந்து வரவேற்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குள்ள நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். உண்மையிலேயே வந்து இந்த காணொலி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் முதல் முறையாக வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க. புத்தம் சாவகச்சேரி ஏனையின் வீதியில் இருக்கிற எங்கிட்ட ஏசியா டிவிஎஸ் கம்பெனியெலாம் நிற்கிறோம். நாங்களே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு முதலாவதாக வந்து இந்த கம்பெனி வந்து மிக பிரம்மாண்டமான கிஃப்ட்டுகளோட சிறந்த விலக்கழிவோட வந்து புத்தம் புதிய எங்களுடைய டிவிஎஸ் கம்பெனி பைக்குகள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. முக் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் முதல் முறையாக வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஒஃபர் ஒன்றை கொடுக்குறது ஏசியா டிவிஎஸ் கம்பெனி தான். இப்போ நாங்கள் இந்த கடை எங்கே இருக்குன்னு சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாவச்சேரியில் நிற்கிறோம். சாவச்சேரியில் பார்த்தீங்கன்னா இந்த நகர மண்டபம் இருக்குது. நகர மண்டபத்துக்கு ப பக்கத்துலேயே தான் வந்து இந்த ஏசியா டிவிஎஸ் கம்பெனி இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏசியா எஸ் பினான்ஸ் கம்பெனியும் இருக்குது பாருங்கள். இந்த கம்பெனிக்கு பக்கத்துலேயே தான் வந்து இந்த டிவிஎஸ் க எங்களுடைய பைக் கம்பெனி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வந்து எங்களுடைய மக்களோட வந்து இவங்க வந்து கொண்டாடுறாங்க. இப்போ நாங்கள் இங்கே என்ன விலையில் என்ன பைக்குகள் இருக்குது, அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றதையும் பார்க்குறோம். முக்கியமாக வந்து ஒரே ஒரு மோட்டார் பைக் கொண்டு வாங்கினீங்கன்னு சொன்னால் மூன்று விதமான கிஃப்ட்டுகள் வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கையிருப்பு இருக்கும் பிறகு தான் கொடுப்பாங்க. இந்த காணொலியை வந்து தட்டி விட்டுறாமல் வாங்க, முழுமையாக போய் உள்ளுக்கு என்னென்ன ஆஃபர்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் என்னென்ன விடயங்களை பற்றி நாங்கள் முழுமையான விடயங்களை பற்றி கதைப்போம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட விற்பனை முகவர் நவீன் அண்ணா இருக்கிறார். நவீன் அண்ணாட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். முக்கியமாக வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தாங்களே, என்ன முதல்ல ஒன்று போட்டிருந்தாங்க.
போட்டிருக்கோம். ஓ, முதல்ல போட்டிருக்கோம்.
என்னென்ன முதல் கடை திறப்புலாகி நாங்களாம் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. நிறைய விஷயங்களை பற்றி சொல்லியிருந்தார். இப்போ நவீன் அண்ணாவுக்கு வந்து இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இப்போ மக்களுக்கு நீங்கள் என்ன பேர் சலுகைகள் கொடுக்குறீங்க?
சலுகைனா இந்த கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் சேர்த்து ஒரு நாங்கள் கிஃப்ட் ஐட்டம் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்துருக்கோம். ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. அது இல்லாமல் டிஸ்கவுண்ட் ப்ரைஸோட டவுன் பேமெண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன் உங்களுக்கு.
ரைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து என்ன விதமான பைக்குகள் இருக்குன்றதே ஒரு சொல்லுங்க.
இப்போ வந்து எங்ககிட்ட லேடிஸ் பைக்கில் வந்து என்டார்க் ரேஸ் எடிஷன் இருக்குது. இதில் ரெண்டு கலர்ஸ் வரும், ப்ளூ ஒன்று இருக்குது, ரெட்டும் இருக்குது. அது இல்லாமல் ஜென்ட்ஸ் பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரைடர், இந்த புதுசாக வந்தது தான் இதுவும். இதுவும் ரைடர் ஒன் டூ ஃபைவ், இதுவும் ப்ளூவும் சாரி பிளாக்கும் ரெட்டும் வந்தது இருக்குது. அது இல்லாமல் எக்ஸல் ஹண்ட்ரட், இது வந்து எக்ஸல் ஹண்ட்ரட், இது வந்து ஃபுல்லாகவே ஃபோஸ்ட், அதாவது பழைய மாதிரி இல்லை, எல்லாம் ஃபோர் ஸ்ட்ரோக் வந்தது.
ஆ
ஃபுல்லாக செல்ஃப் ஸ்டார்ட்லேருந்து எல்லாமே புது ஃபீச்சர்ஸோடு இருக்குது. இந்த மாதிரி ஒரு மூணு ஐ மூணு பைக் ஐட்டங்கள் வந்து மெயின் முக்கியமான மூணு ஐட்டம் இருக்குது எங்ககிட்ட
முக்கியமாக மூன்று மூன்று பைக் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை ஆண்களுக்கான ரைடர் இருக்குது, அது மாதிரி பெண்கள் பாய்க்கிறதுக்கான எங்களுடைய ஸ்கூட்டி, இங்கே பெண்கள் பாய்க்கிறது என்டார்க் பைக் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட பி பிஸ்னஸ் வியாபார தேவைகளுக்கு யூ பாவிக்கக்கூடிய மாதிரி எங்கள்கிட்ட வந்து எக்ஸல் ஹண்ட்ரட்டும் இருக்குது. இதுகளோட விலையில் என்ன மாதிரி, இதுக்கு என்னென்ன ஆஃபர் குடிக்கணும்ன்றதை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து முதல் முறையாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்ட்லேயே வந்து விசேட சலுகைகள் கொடுக்குறேன்டா உண்மையிலே ஏசியா டிவிஎஸ் கம்பெனி தான்.
ஸ்டார்டிங்கில்.
நான் கடை திறப்பு விழாக்கே வந்து விசேட சலுகையெல்லாம் கொடுத்துருந்தீங்களே என்ன?
ஓ அந்த நேரமும் கேஸ் குக்கர் அந்த ஆஃபர் எல்லாம் கொடுத்துருந்தோம். இந்த முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் ஒரு எலக்ட்ரிக் கேட்டில் ஒன்று, எக் பிளெண்டர், அதை முட்டை பீட் பண்ணுறது, அதுவும் கேக் அடிக்கிறதுக்கு முட் அது மற்றது ஒரு டோஸ்ட் லைட்.
ஆ ஆ ரைட். கேக் அடிக்கிற மெஷின்.
இந்த மூணுமே இந்த மூணுமே இது கட்டாயமாக இருக்குது.
சாரி.
அது இல்லாமல் ஒரு ஜெக்கெட் ஃப்ரீ வரும். அது இன்சூரன்ஸ் நாங்கள் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் நாங்கள் போட்டு தரோம். ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ வரும் பைக்குக்கு. அது இல்லாமல் அஞ்சு வருஷம் வாரண்ட்டி வந்து இன்ஜினுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்ட்டி நாங்கள் தரோம். அதோட டூல் கிட் ஃப்ரீயாக வரும். பைக்கில் எல்லா டூல் கிட்டும் ஃப்ரீயாக வரும்.
ஆ ரைட்.
அதாவது ஜாக்கெட்டும் கொடுக்குறோம்.
ஜாக்கெட்டும் கொடுக்குறீங்க.
அதாவது ஹெல்மெட் வந்து லீஸ் கம்பெனியை லீஸ் போடுறது மூலம் மட்டும் ஹெல்மெட் வரும்.
ஹெல்மெட் இல்லையா?
ஏன்னா எங்கள் லீஸ் கம்பெனியால் ஒரு ஃபெசிலிட்டி தந்துருக்காங்க, அவங்களுக்கு அவங்க வந்து அவங்க கம் அவங்கள ஹெல்மெட் தருவாங்க.
ஆ ரைட்.
அது மட்டும் இருக்குது.
ஆ ரைட். இதை நீங்கள் ரெடி கேஷில் கொடுத்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து லீசிங் வசதியும் வந்து இவங்க வந்து எவ்வளோ நேரத்தில் என்ன அந்த லீசிங் வசதி செஞ்சு கொடுக்கும்?
நாங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு லீஸ் விஷயம் எல்லாமே செஞ்சு தரோம். அதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபரோடு எங்ககிட்ட இருக்குது. அதாவது இந்த நீங்கள் குறைவான அமௌண்ட் கட்டி உங்களுக்கு லீஸ் செய்யக்கூடிய மாதிரி இங்கே மட்டும்தான் கிடைக்கும். வேறு எங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் காசு கட்ட வேண்டியது.
ஆமாம்.
இந்த நீங்கள் இந்த பைக்குக்கெல்லாம் நீங்கள் டவுன் பேமெண்ட் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கட்டினீங்கனாலும் போதும். ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி இருநூறுவா தான். அதோட பதிவு காசு வேறையாக வரும்.
ஆ
இப்போ நீங்கள் இதே வேற ஒரு இடத்துல கட் போயிருந்தீங்கன்னா இருந்தால் எப்படியும் ஒரு ரெண்டு ஐம்பதுக்கு மேலே தான் இது கட்டாயம் இதுக்கு கட்டணும். நாங்கள் லீஸ் கம் ஃபுல்லாகவே ஒரு நாலு அஞ்சு லீஸ் இருக்குது.
ஆ
எல்லாமே நாங்கள் பேசி எங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபரோட செய்கிறதுக்காக நாங்கள் பேசி வச்சுருக்கோம். எங்களை வந்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு எல்லாமே செஞ்சு தருவோம் நாங்கள்.
இந்த கீயும் கொடுப்பீங்களா மக்களுக்கு?
இந்த கீ வந்து பைக் வாங்குறதுனா சும்மா கொடுத்து எடுக்க.
ஒரு பைக் கொண்டு வாங்கிங்களா இருந்தால் நீங்கள் டி ஏசியா டிவிஎஸ் கம்பெனியில் வந்து இங்கே வந்து இந்த பைக் கொண்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று விதமான கிஃப்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதுவும் கையிருப்பு இருக்கிற வரைக்கும் கொடுப்பாங்க. சார்ஜர், டோர்ச் லைட், அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் அடிக்கிற மெஷின், அது மாதிரி ஹீட்டர், இந்த மூன்றுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரே பைக், ஒரு பைக்குக்கு தானேண்ணா?
ஒரு பைக் எல்லாம் எந்த பைக் எடுத்தாலும் இந்த மூணுமே கிடைக்கும்.
ரைட், மூன்று கிஃப்ட்டுமே வந்து கிடைக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்லியிருப்பாங்க, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கிடைக்கும். அதோட அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாக்கெட் கிடைக்கும். நீங்கள் வந்து இதை வந்து ரெடி கேஷ் கொடுத்து எடுக்காம நீங்கள் வந்து லீஸ் மூலம் எடுக்க போகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு அதோட வந்து ஒரு ஹெல்மெட்டும் வந்து இலவசமாக கிடைக்கும்.
ஹெல்மெட்டும் கிடைக்கும்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி தான் திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். இதுகள் எல்லாமே வந்து புத்தம் புதிய இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இறக்கப்பட்டது என்னண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இறக்கப்பட்ட பைக்குகள்லாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இப்போ இதுகள் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்றதை நாங்கள் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். என்ன இப்போ இந்த கீயை நாங்கள் ஒரு இடத்துல வச்சுட்டு போய்க்க கொண்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிஎஸ் கம்பெனிலேயே முக்கியமாக வந்து இறக்கப்பட்டிருக்கிற பைக்கில் அதிகமாக வந்து சேல்ஸ் ஆகிறது எங்களுடைய ஆண்கள் ஆண்கள் ஆண்களுடைய ரைடர் பைக். இந்த Raider bike one two five, இது இந்த இன்ஜின் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் டூ ஃபைவ். இதில் என்ன என்னென்ன விசேட அம்சங்கள் இருக்குன்றதை வந்து அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
இதில் வந்து மெயினாக ஃபெஸ்ட் ஃபெஸ்ட்டாக வந்து இது வந்து ஐ டச்சுன்னு சொல்லுவாங்க.
இதில் வந்து என்ன விஷயம் இருக்குண்ணா?
நாங்கள் வந்து எக்ஸலேட் பண்ணவும் தேவையில்லை, எதுவுமே இல்லை.
ஆ ஆ
கீ ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் இன்ஜெக்டரை வந்து நீங்கள் டச் பண்ணால் போதும்.
ஆ ஒருக்கா தட்டி விட்டோன்னே சரி. அப்போ
நீங்கள் எக்ஸ் கியர் பிடிக்கணும், கிளச் பிடிக்கணும், ரேஸ் பண்ணணும் எதுவுமே இல்லை.
ஆ
வேணா உங்களுக்கு திரும்ப காட்டுறேன். ஆன் பண்ணிவிட்டு
ஆ
இவ்வளோ தான் வேஸ்ட்.
ஆ
ஐ இது வந்து ஐ டச்னு ஒரு மாடல் ஒன்று. சரியா?
ஆ ரைட்.
அப்போ நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, ரேஸ் பண்ணிக்கிட்டே தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி ஒன்று இருக்குது. மற்றது வந்து இது பார்த்தீங்கன்னா பெட் ஃபியூல். இது வந்து ரெண்டு மாடல் வரும். சரி, எக்கோ மோட் இருக்குது, பவர் மோட் இருக்குது.
ம் ம்
இதில் வந்து எக்கோ மோட்டில் வந்து இப்போ நார்மலாக அந்த ஃபியூல் இதில் பாருங்கள், இப்போ எக்கோ மோட்டில் தான் நிற்கிது. இது நீங்கள் பவர் மோட் மாற்றினீங்கன்னா இது பவர் மோடுக்கு இது மாறும்.
ம்
இது ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் என்னென்னா, எக்கோ மோடாக இருந்தால் பெட்ரோல் சேவிங் கொஞ்சம் கூட, அதாவது நீங்கள் கூ மைலேஜ் கொஞ்சம் கூடவே கிடைக்கும்.
ஆ ரைட்
நார்மலாக இதுக்கு வந்து லிட்டருக்கு வந்து ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது போகுதுன்றாங்க. நீங்கள் எக்கோ மோட்லேயே போய் போனீங்கன்னா அறுபத்தஞ்சு வரைக்கும் வேலை செய்யும்.
ஆ ரைட்
பவர் மோட் வந்து கொஞ்சம் பெட்ரோல் ஃபாஸ்ட்டாகவும் போகும், பெட்ரோலும் கொஞ்சம் கூட போகும். அந்த நேரம் மைலேஜ் வந்து நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது நார்மலாக டவுனுக்குள்ளே ஓடுறதா இருந்தால் எக்கோ மோடுக்கு வந்து நல்லாவே இப்போ பெட்ரோல் வேலை செய்யும் உங்களுக்கு.
ஆ ரைட்.
இப்போ உங்களுக்கு இந்த பெட்ரோல் எவ்வளோ ரேஞ்சுக்கு இருக்கோ அந்த ரேஞ்சுக்கு ஏற்ற கிலோமீட்டரும் காட்டும் இதில். இப்போ இப்போ நார்மலாக இதில்
ஆ இப்போ இப்போ டேங்கில் எவ்வளோ பெட்ரோல் இருக்குன்றது இதில் காட்டுவோம். நாங்கள் இத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம்.
பெட் கடைசி வரை அந்த வரைக்கும் போடும். அதாவது எக்கோ மோடில், பவர் மோடில் இல்லை, எக்கோ மோடில் அஞ்சு கியர் வரும்.
ஆ ரைட். ஆ ரைட்.
இது நியூட்ரலில் இருக்குது. ஒன்று ஒன்றாவது கியர் கீழே, மற்றது எல்லாமே ஃபுல்லாகவே மேலே தான் வரும்.
ஆமாம்.
ரெண்டு மூணு. அது இல்லாமல் இது வந்து பத்து லிட்டர் ஃபியூல் டேங்க், பத்து லிட்டர் ஃபியூல் டேங்க் இது.
ஆ ரைட்.
அதில் இன்னொன்று தந்திருக்காங்க, ஒரு சார்ஜர்
சார்ஜும் போட்டுக்கொள்ளலாம்.
ப்ளக் பண்ணுறதுக்கோ யூஎஸ்பி சார்ஜர் ப்ளக் பண்ணுறதுக்கோ, ஒரு நீங்கள் ஃபோன் ஹோல்டர் ஒன்று வாங்குனீங்கன்னா நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ரைட்டு.
வேறு எதுவும் இது பண்ண தேவையில்லை.
ஆ ஆ ரைட்.
சரியா? இது கூடுதலாக இப்போ பிக்மி அது இதெல்லாம் நிறைய பேர் ஓடுறாங்க தானே, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்.
ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கு பவர் பேங்கெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை, அதை இது பண்ணலாம். பட் அது ஃபுல்லாக இது வந்து இன்ஜெக்டர் மோட் தான். இந்த கார்பரேட்டர் வராது இந்த இதுக்கு.
ஆ ரைட்.
ஃபுல்லாகவே இன்ஜெக்டர் மோட், அதாவது ஃபியூலை வந்து இன்ஜெக்ட் பண்ணி தான் வரும். இதுக்கு வந்து கார்பரேட்டர் வராது, இன்ஜெக்ட் பண்ணி தான் இது ஃபியூல் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, வந்து கார்பரேட்டர் வந்து எங்களுக்கு பெட்ரோல் வந்து அடைக்காது, இதுக்கு கிக்கர் வராது.
இதால் என்ன நன்மை என்று சொல்கிறீங்க?
அதனால் அது இதுக்கு கிக்கர் இல்லை, பெட்ரோல் வந்து அடைக்காது எங்களுக்கு. இன்ஜெ அதாவது நம்மளை பெட்ரோல் அடைச்சி நின்றுச்சுன்னா எங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது கஷ்டம். அதனால தான் இதுக்கு சேலஞ்சுக்காக தான் கிக்கர் கொடுக்கல.
கொடுக்கணும்.
மற்றது இது வந்து இன்னொரு விஷயம் இருக்குது, பிரேக்குக்கு வந்து நீங்கள் இந்த கால் பிரேக்கு எங்கள்கிட்ட லெக் பிரேக் அமுக்குறேன், பின் பிரேக் அமுக்குறேன்னா முன் பிரேக்குக்கு
ஆ
இது வரும்.
ஆ இது லொக் ஆகுது.
இது ஓ இதுக்கும் அதுக்கும் ஏபிஎஸ் மாதிரி தான். இது நீங்கள் அடிக்கிற நேரம் இதுவும் பிரேக் பிடிப்படும்.
ஆ
நீங்கள் கட்டாயம் முன் பிரேக் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. கண் பின் பிரேக் அடிக்கணும் அது முன்னுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். மற்றது இது வந்து வந்து டிஸ்க் பிரேக் தான், முன்னுக்கு மட்டும் தான் ஃபுல்லாக டிஸ்க் வரும், பின்னுக்கு நார்மல் தான், முன்னுக்கு டிஸ்க் பிரேக் இருக்குது. ஒன் டூ ஃபைவ் பாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க டிஸ்கவர், அதெல்லாம் அதை விட இது பெருசு தான். இல்லை ஃபுல்லாக அப்பாச்சிட மாடல் தான். அதெல்லாம் ஃபுல்லாகவே <clears throat> light எல்லாமே எல்இடி தான். டி லோகோல வந்து எல்லாமே ஃபுல்லாக எல்இடி.
ஆ ரைட்டுண்ணா.
பின்ன
டிவிஎஸ் கம்பெனியின் முதல் நாங்கள் ரைடர் பைக் எப்படியான அதில் தொழில்நுட்பங்கள் இருக்குது, எப்படியான விஷயங்கள் இருக்குன்னு நாங்கள் பார்த்துனாங்க. அடுத்தா வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து எல்லாருமே இந்த வியாபார தேவைகளுக்காகவும் வயசானவர்களும் வந்து இதை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
என்னென்னா அப்போ இதில் வந்து என்ன இப்போ தொழில்நுட்பங்கள் கூடுதலாக வந்திருக்கின்றதை நாங்கள் பார்ப்போம். எக்ஸல் ஹண்ட்ரட் பைக் இதில் என்ன என்ன கூடுதலான தொழில்நுட்பங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இதில் வந்து?
இது அது இது புதுசாக வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட் வந்திருக்கு. ஃபஸ்ட்டாக மெயின் திங் வந்து செல்ஃப் ஸ்டார்ட்.
ஆ ஆ ரைட்.
சரி, செல்ஃப் ஸ்டார்ட் வந்து அந்த பைக்கில், அதான் நாங்கள் ரைடரில் பார்த்த மாதிரி தான் ஐ டச் தான், நாங்கள் டச் பண்ண தான் இருக்குது. இதுவும் அதே பிரேக் பிடிச்சிட்டு இதில் டச் பண்ணணும், அதில் பிரேக் தேவையில்லை. இது வந்து கட்டாயம் இந்த பிரேக் பிடிச்சிட்டு தான் டச் பண்ணணும், சரியா?
ஆ ரைட்.
மற்றது இதில் கூடுதலாக வேறு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்ட்ரோக், மெயினாக ஃபோர் ஸ்ட்ரோக்.
ஆ
பழைய பைக் இதே எக்ஸலில் பழசில் வந்து நாங்கள் வந்து ஆயிலும் சேர்ந்து தான் பெட்ரோலோட ஊற்றுவோம்.
ம் ம் ஆ முதல்ல ஆ பழைய பைக் வந்து ஒயில் கலந்து
இதுக்கு அது தேவை. இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக். பழைய பைக் ஆயில் ஊற்றி தான் நாங்கள் ஊற்றுவோம். இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் ஃபுல்லாகவே நாங்கள் வந்து ஆயில் தேவையில்லை, இது மட்டும் ஊற்றினா சரி. இதுக்கு கிக்கர் வருது, செல்ஃப் ஸ்டார்ட்டும் வருது. அதுவும் இல்லாமல் இதுலேயுமே ஒரு யூஎஸ்பி பிளக் வரும், இதுலேயும் சார்ஜ் அடிக்கிற யூஎஸ்பி பிளக் வருது, சரியா?
ஆ சாச்சர்.
அதுவும் இல்லாமல் முன்னுக்கு இப்போ ஃபுல்லாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்காது. எல்இடி லைட் ஒன்று உங்களுக்கு தந்துருக்காங்க. இது ஒன் லைட் எல்இடி, சரியா? மற்றது நார்மல் இது தான் லைட், இது தான் வரும். மற்றது சிக்னல் அதே ஹோன் ஹோனெல்லாம் அதே மாதிரி தான். இன்னொரு ஸ்பெஷல் திங் இருக்குது, இது பின்னுக்கு இருக்கிற சீட் வந்து தனியாக கலட்டலாம். இது ரெண்டுமே வேறு வேறு சீட். உங்களுக்கு பின்னுக்கு சீட்டை கலட்டிட்டா பொருள்களை ஏற்றிட்டு போகிறதுக்கு அதுதான் கூடுதலான இது இருக்குது.
ஆ ரைட். இதில் இந்த பொருள்களை ஏற்றி கொண்டு போகிறோம்டா.
ஆ ரைட்.
பெரிய ஸ்பேஸ் இருக்கும், என்ன வேணாலும் ஏற்றலாம், அவ்வளோதுக்கு தாங்கக்கூடியது தான் இது.
ஆ
இதே மற்றது
எந்த தொழில் செய்கிறவங்களும் ஒரு பெரிய ஒரு பட்டி ஒன்று அடித்து யூஸ் பண்ண.
பெரிய முன்னுக்கும் நிறைய பெரிய ஸ்பேஸ் இருக்குது. இதில் பெரிய ஃபுல் நீங்கள் சிலிண்டர் ஒன்றே வச்சுட்டு போகலாம் இது உள்ளுக்கு.
கண்டிப்பாக.
அது இல்லாமல் இது டூல் கிட் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ், டூல் கிட் உங்களோட மற்ற சின்ன ஏதாவது பைக் டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறதுக்கு சின்ன ஸ்பேஸ் ஒன்று இருக்குது இதில். அது இல்லாமல் பெட்ரோல் டேங்க் வந்து அஞ்சு லிட்டர் டேங்க் வருது, அஞ்சு லிட்டர் டேங்க்.
ஆ
இது வந்து பிளாக் கலரில் முதல் க்ரீன் ஒன்று வந்துச்சு, இப்போ பிளாக் மட்டும் வருது, பிளாக் கலரில் மட்டும்தான் வருது. பட் அது இதுலேயும் பார்த்தீங்கன்னா நோ ரெண்டுமே நார்மல் இது தான், கப் பிரேக் தான் ரெண்டு பக்கமும். எங்கிட்ட சாரி கிரிப் வரும். பதிவு இல்லாமல் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம், பதிவோடு சேர்த்தா நாலு லட்சத்தி பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரம் வருது. இதை லீசிங்லேயும் எடுக்கலாம். லீசிங்காக இருந்தால் உங்களுக்கு பதிவெல்லாம் சேர்த்து ஒரு லட்ச தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இருநூறுவாய்க்கு செய்யலாம்.
இப்போ எக்ஸல் எடுக்கிறதுண்டானா இப்போ டவுன் பேமெண்ட் என்ன எவ்வளோ கட்டணும்?
அதை டவுன் பேமெண்ட் முதல் காசு வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா. அதோட எங்களோட பதிவு காசு வரும். எல்லோரும் தொண்ணூற்றி ஏழாயிரத்துக்குள்ளே வரும். தொண்ணூற்றி ஏழாயிரம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வருஷம் வரைக்கும் லீஸ் போடலாம். அதையும் நாங்கள் செஞ்சு தரோம். நீங்கள் கட்டாயம் லீஸ் கம்பெனிக்கிட்ட பேசி தான் வரணும் இல்லை, இங்கே வந்தீங்கனாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரோம்.
டிவிஎஸ் கம்பெனியின் எக்ஸல் ஹண்ட்ரட் பைக்கை நீங்கள் வந்து உங்களோட வந்து முழுமையான பணம் செலுத்தி எடுக்க இயலாதவர்கள் வந்து லீஸ் மூலம் எடுக்கலாம். லீஸ் மூலம் எடுக்கணும்னு சொன்னால் எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா.
எழுபது ம்
எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா உங்கள்கிட்ட பணம் இருக்குமா இருந்தால் இதை வந்து நாங்கள் தவணை முறையில் கட்டுற அளவுக்கு வந்து எடுக்கக்கூடிய இந்த ச சலுகையை வந்து இவர்கள் வந்து செஞ்சு தரணும். மறக்காமல் வந்து நீங்கள் எங்கே வரணும் இதுகளுக்கு கதைக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரியில் இந்த நகர மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஏசியா டிவிஎஸ் கம்பெனி இந்த அண்ணா நிற்பார். வேறு அண்ணாட்ட வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதுகளுக்கான முழுமையான தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து ஒரு எழுபத்தேழாயிரம் ரூபா காசு இருந்தால் ஒரு பைக் எடுக்கலாம் வேண்டாம், நாங்கள் என்ன ஒரு தொழிலையே செஞ்சு கொள்ள முடிய மாதிரி இருக்கும்.
செஞ்சு கொள்ள முடியும். அதுதான்
என்ன முக்கியமாக வந்து இது வந்து ஒரு வியாபாரம் செய்கிறதுக்கு அந்த பைக் கொண்டும் இந்த இதில் நிற்கிறது வந்து உங்களுடைய வெளிநாடுகளில் இருக்கிற நீங்கள் என்ன பை பைக்கில் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சிங்களாண்டா உங்களுடைய மனம் விரும்பியவர்களுக்கு இந்த பைக்கை நீங்கள் எடுத்து கொடுக்கலாம்.
பைக்கு.
இந்த பைக் எடுத்து கொடுக்குறேன்னா டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்ட வேண்டி வரும்?
இந்த பைக்குக்கு வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரும். ஃபஸ்ட்
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் இருக்குமா இருந்தால் இந்த பெண்களுக்கான Ntorq bike Ntorq bike வந்து இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வந்த பைக்.
race edition.
இது வந்து பெண்களுக்கான முக்கியமாக வந்து இதில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி சிசி பைக். இது செம்ம ஸ்பீடாக போகும், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த பைக் யாருக்கா நீங்கள் எடுத்து கொடுக்கணும்னாலும் சரி, நீங்கள் எடுக்கணும்னாலும் வாங்க ஏசியா டிவிஎஸ் கம்பெனிக்கு சாவச்சேரியில் அமைஞ்சிருக்கு இந்த நிறுவனம். என்னுடைய நான் தொலைபேசி இலக்கங்கள் முதற்கொண்டு நான் உங்களுக்கு இந்த டிஸ்பிளேயில் தாரேன். இந்த டிஸ்பிளேயில் தெரிய தொலைபேசி இலக்க நம்பருக்கு நீங்கள் முழுமையான ஒரு தகவல்களை இங்கே கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். பார்த்தீங்கன்னா நிறைய பைக் இருக்குது. சரி தானே? இதில் கலர் கலராக இருக்குது. இங்கே பாருங்க, black and red, black and blue, மூன்று கலரில் இருக்குது. கிரே கிரே கலரில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் blue and black, red and black. அப்புறம் உங்களுக்கு வேண்டிய கலரில் எடுத்துக்கொள்ள முடியும்.
இப்போ வந்து நான் நிறைய கதைச்சிருக்கிறோம், நிறைய பார்த்துருக்கிறோம். இந்த பைக்கிலையும் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது ஒரு டக்குன்னு பார்த்துடுவோமா?
ஆ
வாங்க.
ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபுல்லாக டிஜிட்டல் டிஸ்பிளே இதில். சரி, மூணுமே எல்லாமே டிஜிட்டல் டிஸ்பிளே.
இப்போ வர முழுமையான பைக் எல்லாமே டிஜிட்டல் ஆன.
சரியா? மற்றது இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குது. மெயின் இதில் டபுள் சிக்னல் வரும், எமர்ஜென்சி சிக்னல் வரும். இந்த ரெண்டு பக்கமும் வேறு எந்த ஸ்கூட்டிக்குமே வராது.
ம்
இது பெரிய பைக்குக்கு தான் கூட வராது. இது டபுள் சிக்னல் வரும். மற்றது இன்ஜின் சுவிட்சும் இதில் இருக்குது. ஆஃப் பண்ணால் இன்ஜின் ஆஃப் ஆயிரும்.
ஆ நாங்கள் இப்போ துறப்ப நிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்லை, சுவிட்ச்லேயே நிப்பாட்ட.
ஓ சுவிட்சிலே நிற்பாங்க. இதில் இது பண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வராது. ஆன் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் ஸ்டார்ட் வரும். அது இல்லாமல் இதில் வந்து டபுள் நார்மலாக சிக்னல் இது இது வந்து ஒன் லைட். இப்போ நீங்கள் ஹெட்லைட் வந்து நார்மல் டிம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா டிம் ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நாங்கள் ஹெட் மாற்றலாம்.
ம்
அது இல்லாமல் பாஸ் லைட் வரும்.
ஆ ரைட்.
நாங்கள் ஒரு ஆளை ஓவர்டேக் பண்ண நேரம் பாஸ் பண்ணுற லைட் வந்து இந்த பாஸ் லைட் இதில் இருக்குது. இது ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது.
ஆ
அந்த ப்ளூடூத்தில் இருக்க அவ்வளோ அந்த Bluetooth navigation, call I D, location அதுலேருந்து எல்லாமே இதில் பார்க்கணும். எங்களோட ஃபோனில் ஒரு ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணணும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டுன்னா பைக்கில் இருக்க ப்ளூடூத் பேரிங் வந்து ஃபோனோட கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பைக் எங்கே பார்க் லாஸ்ட்டாக நீங்கள் எங்கே பார்க் பண்ணீங்க, இந்த பைக் எவ்வளோ தூரம் ஓடி இருக்கீங்க, இப்போ எங் அதாவது நெவிகேஷன், அதாவது மேப் கூட இதில் போடலாம். மேப் கூட இதில் போடலாம். மற்றது நீங்கள் ஒரு ட்ரி ஒரு தடவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல போய் நிற்கிற நேரம் அதுக்கான சம்மரி ஃபுல்லாக கூட உங்களோட ஃபோனில் எடுக்கலாம். எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்குது, எவ்வளோ பெட்ரோல் முடிஞ்சிருக்கு, எல்லா சம்மரியுமே அந்த ஆப்பில் இருந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம். அது வந்து மெயின் திங்க் வந்து உங்களோட லாஸ்ட் பார்க் லொக்கேஷன், பைக் கடைசியாக எங்கே நிப்பாட்டினீங்க
இப்போ திருட்டு போனால் கூட நாங்கள்
பார்க்கலாம். அதாவது பைக்கை நாங்கள் கடைசியாக எங்கே நிப்பாட்டினோம், அது ப்ளூடூத் கனெக்ஷனில் நிற்கணும். அது ஒரு நூறுலேருந்து இருநூறு மீட்டருக்குள்ளே கடைசியாக நீங்கள் எங்கே நிப்பாட்டினீங்க அது எல்லாமே உங்களுக்கு பா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இது வந்து ஃபியூல் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் ஃபியூல் டேங்க் வரும். லிட்டருக்கு வந்து நான் முப்பத்தஞ்சுல நாற்பதுக்குள்ளே நார்மலாக ஒர்க் ஆகும். இதில் ஸ்பேஸ் இருக்கும், ஒரு ஃபுல் ஹெல்மெட் வைக்கக்கூடிய ஸ்பேஸ் இருக்கும்.
நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க.
அது இல்லாமல் ஒரு இதுலேயும் ஒரு எல்இடி லைட் உள்ளே வரும், அது நைட் நேரங்களில் யூஸ் பண்ணுறதுக்காக.
ஆ ரைட்.
அது அது இல்லாமல் யூஎஸ்பி சார்ஜ் பண்ணுறதுக்கு சார்ஜர் கேபிள் போட்டோன்னு இங்கே வரும், யூஎஸ்பி போட்டோன்னு இங்கே இதில் வரும்.
ம் ஆ ரைட்.
சரி, ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு.
இது இந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குண்ணா?
இது வந்து கண்ணாடி வரும், மிரர் வரும்.
கண்ணாடி கண்ணாடி. ஓகே.
கண்ணாடி ஃபுல்லாக இதில் அதுமே இந்த லைட் ஒர்க் ஆகும். ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இருந்தால்
ஆ ரைட்.
இது ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நாங்கள் ஹெட் போடுறோன்னா போட்டுக்கொள்ளலாம். அது இல்லாட்டி பாஸ் லைட் ஒர்க் ஆகும்.
ஆ ரைட்.
இது வந்து டிஸ்க் பிரேக் அந்த மாடல்,
ஆ ரைட் ரைட்.
பிரேக் மாடல் வந்து டிஸ்க் பிரேக், முன்னுக்கு டிஸ்க் பிரேக், பின்னால் கப் பிரேக் தான் வரும். முன்னுக்கு டிஸ்க் பிரேக் வந்து.
கண்டிப்பாக. சிஆர் டிவிஎஸ் கம்பெனியில் வந்து இந்த ரைடர் பைக், இது ஆண்களுக்கான ரைடர் பைக் டிவிஎஸ் கம்பெனியில் இந்த பைக்கை நீங்கள் டவுன் இப்போ உங்களுடைய முழுமையான பணம் கட்டி பெற்றுக்கொள்ள முடியலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து லீஸ் லீஸ் தவணையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
எடுக்க முடியாது.
மாதாந்த தவணையில் வந்து பெற்றுக்கொள்றதுக்கான சலுகை வந்து இவியல் செய்யணும். முக்கியமாக வந்து எவ்வளவு இது நாங்கள் இந்த பைக்கை இப்போ பெற்றுக்கொள்ளணும்னா டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும்ன்றதை அன்னைக்கு எடுத்து தெரிஞ்சுக்கொள்வோம்.
இதுக்கு டவுன் பேமெண்ட் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி இருநூறுவா தான் முதல் காசு கட்டணும். மற்றது அவ்வளோ தான் லீஸ் போடலாம்.
ஆ ரைட்.
அதுவும் சரியான கேரண்டர்ஸோட ரெண்டு கேரண்டர்ஸ் ரெண்டு கேரண்டர்ஸ் தேவை.
ஆ எத்தனை கரண்ட் சொன்னாங்க? ஆ ரைட்.
அந்த ரெண்டு கேரண்டர்ஸ் ஓகே, அந்த க்ரிப்பெல்லாம் ஓகே இருந்தால் ஆஃப் அன் அவர், அதாவது அரை மணி நேரமும் போகாது.
ஆ ரைட்.
லீஸ் கம்பெனியில் ஓகே இருந்தால் ஒரு அரை மணி நேரம் போகாது. நான் இங்கே எல்லாமே ஃபுல்லாக செஞ்சிடுவேன். க்ரிப் ஓகே இருந்தால் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே அவங்க க்ரிப்பை பார்த்து சொல்லிடுவாங்க.
ஆ ரைட்.
ஓகே இருந்தால் எல்லாமே செஞ்சு தந்துடுவோம்.
உங்களுக்கு ஒரு முப்பது நிமிஷத்துலேயே வந்து புத்தம் புதிய பைக்கில் எடுத்துக்கொள்ளலாம்.
பைக் எடுத்துக்கலாம்.
முக்கியமாக வந்து இந்த விசேட கிஃப்ட்டுகளையும் நீங்கள் வந்து அள்ளிட்டு போகலாம். ஏன்னு சொன்னால் மூன்று கிஃப்ட் கொடுக்குறது வந்து எங்கேயுமே வந்து பைக்குண்டா பைக்கை தான் கொடுப்பாங்களே தவிர கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்க. அதோட வந்து விசேட சலுகைகளை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அது இருபத்தஞ்சி ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஒரு மக்களுக்கு வந்து ஒரு விஷய நல்ல ஒரு காணொலியை கொடுக்கணுமே. நான் பெருசாக தொடக்கத்திலே வந்து ஒரு நல்ல ஒரு காணொலி கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் கண்டிப்பாக வந்து இங்கே வந்திருக்கிறேன். வந்து இது வந்து பணம் பெற்று போடுற வீடியோ இல்லை. இந்த சலுகையை வந்து மக்களுக்கு தெரியணும். முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தே ஒரு பெரிய விஷயம் என்ன.
பெரிய விஷயம்.
அப்போ இந்த இந்த நாட்டில் என்னென்னலாம் நடக்குது. அப்போ நாங்கள் வந்ததுக்கு முதல்ல வந்து கடவுளுக்கு நன்றியை சொல்லிக்கிட்டு இந்த பைக்கில் வந்து இப்போ இறக்குமதி ஆகி கொண்டு இருக்குது, ஆகிட்டு இருக்கு. இது இன்னும் விலை குறையறதுக்கான சந்தர்ப்பம் இருக்காண்ணா?
இது வரைக்கும் அப்படி எதுவுமே சொல்லலை. குறை குறைஞ்சா அதுக்கும் தனியாக ஒரு வீடியோ போடும்.
ஆ ரைட். இந்த பைக்கில் விலைகள் குறைஞ்சதுன்னா நான் உங்களுக்கு உடனே அடுத்த கட்டமாக அறிவிக்கிறோம். இந்த கிஃப்ட்டுகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, உடனடியாக வாங்க. இந்த இதில் நான் டிஸ்பிளேல உங்களோட நம்பர், இந்த கடை நம்பரும் போடுறேன். விலாசம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் தானே. ஜா சாவகச்சேரி நகர மண்டபத்துக்கும் பக்கத்துலேயே இருக்குது.
ஃபேஸ்புக் பேஜில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உடனுக்குடனே எல்லா அப்டேட்டும் இருக்கும். என்னென்ன இந்த ஆஃபர் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு ஆஃபர் வரும், அதுக்கான இதுகள் எல்லாமே உடனே உடனே இது பண்ணும்.
ஆ உங்களோட ஃபேஸ்புக் ஐடியை சொல்லுங்க.
வேறு ஃபேஸ்புக் வந்து ஏசியா டிவிஎஸ் சாவகச்சேரி, அவரோட லிங்க் நான் இவருக்கு சொல்லுவேன், அதையும் அவர் கனெக்ட் பண்ணுவார். அதில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ரைஸ், டவுன் பேமெண்ட், எங்களுக்கு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே ஃபேஸ்புக்கில் இருக்குது. ஃபுல் அப்டேட்டுமே இருக்குது.
ஆ முழுமையாக.
அதில் எங்களோட நம்பரும் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் விசாரிக்கலாம். அப்படி இல்லாட்டி நேராக வந்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் எத்தனை பேர் எப்போ வந்தாலுமே சலிக்காமல் சொல்லுவோம்.
சரி, இப்போ நாங்கள் நீண்ட நேரம் கதைச்சிட்டோம் நினைக்கிறோம். ஓகே உறவுகளே, அடுத்த நாளில் சந்திப்போம். எல்லாருக்கும் வந்து மீண்டும் மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். என்ன புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். கட்டாயம் வாங்க, எல்லா ஆஃபரும் இருக்குது. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக எல்லாமே செஞ்சு தரோம்.
ஓகே உறவுகளே, பாய் உறவுகளே, இன்னொரு நாளில் சந்திக்கிறோம்.